சென்னையில் நேற்று தூய்மை பணியாளர்களை அடித்து துரத்தி கைது செய்த நிலையில் இன்று முதலமைச்சர் 100 வயது வரை வாழ வேண்டும் என பாராட்டி வேறொரு தூய்மை பணியாளர்கள் குழு பேசிய வீடியோ வைரலாகி வருகிறது.
பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு கல்வி உதவிக்காக நிறைய நலத்திட்டங்கள் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. எங்களுக்கு சீட்டு கொடுக்க இது பண்ற மார்க் கம்மியாக எடுத்தாலும் தூய்மை பணியாளர்கள் பிள்ளைகளுக்கும் காலேஜில் சீட்டு கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாத மருத்துவத்தில் எங்களுக்கு உடல்நலம் எதுக்குமே எங்களுக்கு கேரண்டி கிடையாது. ஆனால் இப்போ மருத்துவம் மூலமாக எங்களுக்கு நிறைய சேஃப்டி, இதில் நிறைய முதல் உதவி செய்கிறாரு, கல்வி கடன்கள் தர்றாரு, நிறைய உதவிகள். இப்போ நாங்கள் வேலை செய்கிற எங்கள் கணவர்களுக்கு வேலை இல்லைன்னா கூட மானியம் மூலியமாக நிறைய உதவி செய்கிறேன்னு இருக்கிறாரு. வீடு கட்டி தரேன்னு இருக்காங்க, வீடு இல்லாத அனைவருக்கும் வீடு கட்டி தரேன்னு இருக்காங்க, அதற்காகவும் நன்றி. நிறைய நலத்திட்டங்கள், மகளிர் உரிமை தொகையிலேருந்து இலவச பஸ்ஸுலேருந்து இன்னும் மகளிருக்கு நிறைய செய்கிறாரு, அதற்காக மிகவும் நன்றி. முதல்வர் அவர்களுக்கு நன்றி, அமைச்சர் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் மிக்க நன்றி.
எல்லா உதவிக்கும் எல்லா இதுலயும் எங்களுக்கு நல்லா உதவி பண்றாங்க. இதை நாங்க மறக்கவும் மாட்டோம். அந்த சாமியை வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்குறாங்க. நான் ஹஸ்பண்டே இல்லாத பொண்ணு தான் சார். ஆனா நான் மாசம் ஆனா 7000 ரூபாய் 8000 ரூபாய் வாடகை எடுத்து வைக்கிறேன். ரெண்டு ஆம்பளை பசங்களை வச்சுக்கிட்டு பெருக்கிதான் சார் அந்த காசை வாங்கி வாடகை கொடுக்குறேன், சாப்பிடுறேன். எங்களுக்குலாம் ஒரு வீடு கொடுத்தாங்க அந்த சாமி. இதை விட இன்னும் நான் நல்லா கோயில் கட்டி கும்பிடுவேன் சார். இதுக்கு மேல எனக்கு எதுவும் சொல்ல தெரியல சார். ஆனா அந்த மு.க. Stalin 100 வயசு வரைக்கும் நல்லா அவங்க அப்பாவை மாதிரியே வாழணும். அவர் அப்பாவை மாதிரியே அவர் 100 வயசு வரைக்கும் நீண்டு வாழணும், வாழ்த்துறோம் நாங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.